இப்போ அவருடைய விமர்சனத்தை நீங்கள் கேட்டிருப்பீங்க. தவெக வர்சஸ் அதிமுகங்கிறது அந்த இடத்த நோக்கி நகருது, திமுக அந்த இடத்துல இல்லை, அது நீக்கப்பட வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதிமுகவும் தவெகவும் ஒரு சேர திமுகவை எதிர்ப்பதுங்கிறது நீங்கள் பார்க்குறீங்க. இப்போது அந்த இடத்தை நோக்கி திமுகவை நகர்த்தி விட்டு சொல்கிறாங்க. 200 சீட்டு வெல்வோம் அப்படின்னு திமுக சொல்கிறாங்க. 200 தொகுதிகளுக்கு மேல் வெல்வோம், படைப்போம் வரலாறுன்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையில் இது போல ஒரு விஷயம் வருவதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? திரு விஜயும் இதே விஷயத்தை தான் சொல்கிறார், தீய சக்தின்னு சொல்கிறார்.
இல்லை
அதுதான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிறார். ரெண்டு பக்கம் அட்டாக் இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்களா?
இல்லை, விஜயனுடைய தவெகவும் அதிமுக பாஜக கூட்டணியும் ரெண்டாவது பிளேஸுக்கு போட்டி போடுறாங்க. நான் ரெண்டாவது பிளேஸ் வருவேனா, இல்லை நீ ரெண்டாவது பிளேஸ் வருவியா?
ஓஹோ.
ஏன் இந்த சீக்வன்ஸ் மாறுதுன்னா, நேற்றைக்கு ஒரு கருத்து கணிப்பு இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டர், அதில் இந்த மாதமே மீண்டும் மக்களவை தேர்தல் நடந்தாலும், மக்களவை தேர்தல் அதாவது நாடாளுமன்ற தேர்தல் மீண்டும் நடந்தாலும் திமுகவே அதிக இடங்களில் வெற்றி பெறும்.
மக்களவைத் தேர்தல், ம் ம்
38 இடங்களில் இவர்கள் எப்படி சொன்னாங்க பாருங்க, பாஜகவோடு சேர்ந்து விட்டோம், ஒரு சில தொகுதிகளில் பாஜகவோட கூட்டணி வைக்காத காரணத்தினால்தான் அந்த தொகுதிகளை வந்து லூஸ் பண்ணோம், இல்லைன்னா ஒரு பிரம்மாண்ட வெற்றியை மக்களவை தேர்தலை பெற்றிருப்போம் என்று சொல்லி 24ல சொன்னாங்க.
ம் 2024 சொல்கிறீங்க. ம்
இப்போ அந்த கூட்டணி அமைச்சு மெகா கூட்டணி, மெகா கூட்டணி கருத்து கணிப்பு முடிவு பார்த்தீங்களா?
ம்
38 தொகுதிகளில் மீண்டும் மீண்டும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவே வெல்லும். இதை அப்படியே கன்வெர்ட் பண்ணுங்க.
ம்
10 தொகுதியில கூட இவங்க ரெண்டு பேரும், அதாவது முதல் போய் இது கிடையாது, 234 தொகுதிகளில் 200 தொகுதிகளுக்கு மேல் ரெண்டாவது யார் வர்றது?
சட்டமன்ற தொகுதிக்கு. ம் ம் ம்
நீங்களா? அதான் நானாவது பரவாயில்ல, ரெண்டாவது பிளேஸ்ன்னு அதிமுக ரொம்ப நாகரிகமா சொல்றேன்.
ம்
ஒருத்தர் சொன்னார், அதிமுக நாலாவது பிளேஸ் வர்றது கூட தகுதி இல்லைங்க சொன்னவர் இப்ப அந்த கூட்டணியில் இருக்கார், பேரு டிடிவி தினகரன்.
ம் ம்
நாலாவது இடத்துக்கு தள்ளப்படும் அதிமுக சொன்னவரை நாலாவது இடத்துக்கு தள்ள போறேன்னு சொன்னவரை கூட்டு வந்து கூட்டணியில் வச்சுட்டு இருக்காங்க.
ம்
அவர் இன்னைக்கு சொல்றாரு, நாங்கள் ஆட்சிக்கு வருகிற பட்சத்தில் என் கூட இருக்கிறவங்க மினிஸ்டர் ஆகலாம் அப்படின்லாம் சொல்றாரு, ஆட்சிக்கு வந்தால் என்று சொல்லுகிறார். அதாவது இந்த கடந்த 5 ஆண்டுகள் அதிமுக எப்படி கழித்தது என்றால், இல்ல இல்ல ஆசை விருப்பம் யாருக்கு வேண்டுமானாலும் இருக்கலாம், யார் பெரியவர்னா சண்டை.
அவர் ஒரு ஆசை, தன்னுடைய விருப்பத்தை தெரிவிக்கிறார். ம்
கடந்த 5 வருஷத்துல மக்கள் நலனை பத்தி அதிமுக யோசிச்சதா?
ம்
நீ பெரியவரா நான் பெரியவரா? ஓபிஎஸ் ஆக இருக்கட்டும், இபிஎஸ் ஆக இருக்கட்டும், டிடிவி ஆக இருக்கட்டும். ஆனால் திமுக என்ன செய்தது? 4.5 ஆண்டுகள்ல இப்போ 5 ஆண்டை தொட இருக்கிறது.
ம்
1730 நாட்கள் ஆகிறது. 8685 கவர்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ், 15,117 அரசு கோப்புகள்ல கையெழுத்திட்டு இருக்கிறார் எங்களுடைய முதல்வர்.
ம் ம்
சென்னையை தவிர்த்து சுமார் 173 முறை பயணம், 174 இன்னைக்கு வந்து மதுரை போயிருக்கார். 71 மாவட்டங்கள்ல அரசு நலத்திட்ட உதவிகள் விழா, அதுல பயன்பெற்றவர்கள் மட்டும் 44,44,720 பேருக்கு நலத்திட்ட உதவிகள்.
இது மக்களுக்கு தெரியுமா சார்?
ஒவ்வொரு நாளும் மக்களுக்காக வாழ்ந்தவர் மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருப்பார் சார்.
இது மக்களுக்கு தெரியுமா?
மக்களுக்கு தெரியும்.
ம்.
அதனாலதான் நெஞ்ச நிமித்தி சொல்றோம், 200 தொகுதிகளுக்கு மேல் திமுக வெல்லும். இன்னும் தவெகவும் அதிமுக ஈஸியாகின்னு போறாங்க. 234ஐயும் நெருங்கக்கூடிய அளவுக்கு திமுக இன்றைக்கு வளர்ந்து வருகிறது. அண்ணன்
டெல்லியில போய் கெஞ்சிட்டு இருக்காங்க.
இல்லை, ஒரு நிமிஷம் சார், பேச.
சொன்னாரு, பெண்கள் பாதுகாப்பு அண்ணா யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்ல இதை ஆரம்பிக்கிறாரு.
ம்
அண்ணா உங்களுக்கு வந்து நான் ஒரு டேட்டாவை சொல்றேன்.
நந்தனம் நந்தனம் நந்தனம்.
நந்தனம் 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 இப்போ லேட்டஸ்டாக பேசுவோம்.
நந்தனம சொல்றாரு, லேட்டஸ்டா பேசுங்க. தனிப்பட்ட தாக்குதல்கள் நடந்து கொள்வது வேறு, ஆனால் நான் ஒரு 3 பெயர்கள் சொல்றேன். குல்தீப் சிங் செங்கர் 2017 ரேப் கேஸ்ல கைது செய்யப்பட்டவர், பாஜகவை சேர்ந்த உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த எம்பி அவர்.
ம்
நியாயப்படுத்தாதீங்க சார், நியாயப்படுத்தாதீங்க சார்.
ம்
இதை
Ram Rahim converted for rape and murder.
ம் ம் ம்
Ashutosh அவரும்
இல்லை, இப்போ இந்த
ரேப் செய்த இவர்கள் 3 பேரும் பாஜகவை சார்ந்தவர்கள்.
ம் ஓகே.
இது ஒரு கட்சியில எம்பி பதவியில இருப்பவர் ஒரு குற்றத்தை செய்திருந்தார்.
ம்
அந்த நேரத்தில் இன்றைக்கு வாய்க்கிலேயே பேசுகிற அதிமுக வாயை திறந்து பாஜகவிற்கு எதிராக ஏதாவது அறிக்கை விட்டதா அப்படி என்றது என்னுடைய கேள்வி.
சார் கண்டனம் பண்ணாங்க சார், கண்டனம் பண்ணாங்க சார், கண்டனம் பண்ணாங்க சார்.
நீங்க 2 பேர் பேசுனீங்க, 3 பேர் பேசுனீங்க, அமைதியா இருந்துச்சு. நான் பேசுற போய் இந்த சைடு ஒருத்தர் வராரு, இந்த சைடு ஒருத்தர் வராரு, திரும்பி பாருங்க மூணாவதா அவர்
அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு சிபிஐக்கு ஏன் கொடுக்கல?
இல்லாத ஒரு
ஒரே நிமிஷம்
வந்துட்டார்.
அண்ணா
டேட்டா சொல்லும் போது
நான்
பல்கலைக்கழக
வரதான் சொல்ல முடியும்.
சார், சார் சார் ஒரே நிமிஷம் சார்.
சிபிஐ ஏன் கொடுக்கல?
சொல்றேன்
அவர்
10
பாத்தீங்கன்னா
சார் சார் இல்லை இல்லை
மாசத்துல ஏன் கேச முடிச்சீங்க?
பொறுப்புங்கிறீங்க, யாருக்கு தெரியும்? அது சொல்லணும் இல்லையா?
சார், இப்போ எல்லாம் சேர்ந்து அவர் ஒருத்தர் அட்டாக் பண்ண சரியா இருக்காது
இப்போ நான் ஒருத்தன் பேசுறப்ப உங்களுக்கு பதட்டம் ஆகுதுன்னா ஏன் பதறீங்க?
தமிழ்நாட்டுக்குள்ள வாங்கங்க, தமிழ்நாட்டுக்குள்ள வாங்க,
நான் பேசுறேன் சார்,
ஆளுங்கட்சி சார், ஆளுங்கட்சி அவங்க
தமிழ்நாட்டுக்குள்ள யார்
sir.
தப்பு சார்.
ஆட்சி?
Sir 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 அது சரியா இருக்காது.
நான் பேச வர்ற பொண்ணு ஏன் பதறீங்கன்னா இருங்க
அவர் ஒருத்தர் பேசும்போது எல்லாம் 3 பேர் சேர்ந்து அட்டாக் பண்ணுறது
நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள வாங்க,
சார், இருங்க.
sir right.
Sir.
Avatar என்ற குரூப் ஒரு ரிப்போர்ட்டை வெளியிடுது சார்.
நந்தன பால் எல்லாம் சரி செய்றீங்களா?
Padmanabhan sir, Padmanabhan sir ஒரே நிமிஷம். பத்மநாபன் சார்,
அதுக்கு
தவிர்க்கிறீங்க.
நான் பேசுறேன் சார்.
பத்மநாபன் சார் ஒரே நிமிஷம், அவர் பேசட்டும்
அப்தார் குழுமத்தினுடைய ரிப்போர்ட் சொல்லுது சார், 2015 சோசியல் இன்க்ளூஷன் ஸ்கோர் தொடர்ந்து
விடுங்க சார். 22 வயது பெண்ணை பத்தி பேசுங்க சார்.
சார். சார் ஒரு நிமிஷம்.
நாலாவது ஆண்டாக முதலிடத்தில் பெண்களுக்கான பாதுகாப்பான மாநிலங்கள்ல தொடர்ந்து முதலிடத்தில் வகித்து வருவது சென்னை.
இல்ல ஒரு அரை மணி நேரம் பேசுவார் அதையே அக்தர். தமாஷ் பண்ணாதீங்க சார். உங்க மக 1000 1000 ரூபாய் கொடுக்குறீங்கல்ல, நீங்க வேற.
சென்னை நகரம். நான் தமாஷ் பண்ணல, நீங்க பாருங்க. அவதார் குழுமம் நடத்திய அவங்க இயர் பை இயர் வந்து ரிப்போர்ட் கொடுக்குறாங்க.
ஒட்டுமொத்த பெண்களும் கொந்தளிச்சிருக்காங்க.
அதுல Sir ஒட்டுமொத்த பெண்களும் கொந்தளிச்சாங்க.
Padmanabhan sir, Padmanabhan sir,
நீ வீடு வீடா போய் பார்த்தாரா? கொந்தளிச்சுட்டு வந்தத எங்க பாத்தீங்க?
பாக்குறோம் சார், பாக்குறோம் சார். கிராம கிராமமா போறோம் சார்.
கிராம கிராமமா எப்படி பாப்பீங்க?
கிராம ஏங்க ஐயோ
sir Padmanabhan sir
கிராம கிராமமா நான் கூட்டு போறேன், திமுக எவ்வளவு ஆதரவு இருக்குதுன்னு
நீங்க வாங்க.
இல்லை sir,
பாருங்க சார்.
நீங்க திமுக கட்சிக்காரங்க வீட்டுக்கே கொண்டு போவீங்க.
சார் ஒண்ணு புரிஞ்சுக்காங்க,
Padmanabhan sir, sir Padmanabhan sir அவர் பேசுறது
நலத்திட்டங்கள் கொடுத்தீங்க.
திமுக மூழ்கும் கப்பல், மூழ்கிய கப்பல் என்று சொல்லுபவர்கள் திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் பேச வரும்போது அதாவது பதட்டம் அடைந்து 3 பேரும் ஒன்னா வராங்கன்னா இதுலயே எங்களுடைய வெற்றி எவ்வளவு உறுதி செய்யப்பட்டது என்று நேயர்கள் தெரிந்து கொள்வார்கள்.
நம்ம நீங்கள் பேசும்போது குறுக்கு சரி.
அதனால ஏன் பதறீங்கன்னா உண்மை, அதாவது உண்மையை சொல்ல வர்றப்ப உங்களுக்கு பதட்டம் ஏற்படுது. நீங்க பேசுறப்ப நான் அமைதியா உட்காந்துருந்தேன், ஆனா நீங்க வந்து நான் உண்மையை சொல்ல வர்றப்ப நீங்க வந்து பதறீங்க சார். அதே மாதிரி சார், அதாவது சமூக உள்ளடக்க மதிப்பீட்டில் 48.16% பெற்று இந்தியாவிலே நம்பர் 1 மாநிலம் பெண்கள் பாதுகாப்புல.
ம். எப்போ எடுத்த சர்வே சார் இது? எப்போ எடுத்த சர்வே இது?
2025 சார்,
சரி,
அவங்க 40
2025 தமிழ்நாட்டில் நம்பர் 1 மாநிலம் சார்.
ஓகே
அதாவது இந்தியாவில் நம்பர் 1 மாநிலம்.
ஓகே,
இன்றைக்கு வந்து பேர் பெற்றிருக்குது தமிழ்நாடு.
சரி.
இவர்கள் பெண்கள் பாதுகாப்பை பத்தி பேசுறாங்க சார்.
ம்
அதிகமா குற்றங்கள் நடைபெறுகிற இடம் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம்.
எப்படிங்க இப்படிலாம் பேச முடியுது
அங்க ஆள்றது யாரு சார்? உங்க கூட்டணியில இருக்கிறவங்க.
சார்? நம்ம வீட்டுக்காரே பேசுங்க சார்.
அங்க போய் கேளுங்க சார்.
நான் உன்னா அந்த வீட்டு அந்த அமெரிக்கா பற்றி பேசுங்களேன், கிளின்டனை பற்றி பேசுங்க, புஷ்ஷை பற்றி பேசுங்க,
சார் அப்போ அதிகமா நான் இந்தியா சார், நம்மளாம் இந்தியாவுடைய குடிமக்கள்.
சார்.
சைனாக்காரனை பேசுங்க, நம்ம பேசுங்க.
நீங்க உத்தரப்பிரதேசத்துல அதிகமா நடக்குது, அங்க உங்க கூட்டணியில உடைய ஆட்சி நடக்குது, அங்க கேட்க உங்களுக்கு துப்பு இல்ல.
எல்லாம் கேட்குறாங்க.
நீங்க வந்து தமிழ்நாட்டுல ஒரு தனிப்பட்ட காரணம் சார், ஒருவர் மீது ஒருவர் தாக்கிக் கொள்வது தனிப்பட்ட காரணமாக இருக்கலாம்.
தமிழ்நாட்டில் என்ன தமிழ்நாட்டில் ஏன் இந்த அவலம்?
அவர்களுக்கு வழங்கப்படுகிற தண்டனை என்பது மீண்டும் ஒரு முறை குற்றம் நடைபெறாத வகையில் இருக்க வேண்டும்.
ம்.
அது போல தண்டனையை இன்றைக்கு வந்து கொடுத்து வருகிறோம். இவர்கள் தொடர்ந்து திமுக என்றால் பதட்டம் ஏற்பட காரணம், அதாவது இபிஎஸ் வந்து மாறி மாறி பேசுவார் சார்.
திரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து திமுக கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படும். அவரை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு சூழல் வந்து திமுக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்.
சார் அதாவது ஓபிஎஸ் டீம்ல இருக்கிறவங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ், ஓபிஎஸ் டீம்ல இருந்து வேற கூட்டணிக்கு போறாங்க, அவங்க இபிஎஸ் நாடி போல. மனோஜ் பாண்டியனாக இருக்கட்டும், அண்ணன் மைத்ரேயனாக இருக்கட்டும், அதற்கு பிறகு அண்ணன் வைத்தியலிங்கமாக இருக்கட்டும், தொடர்ந்து ஏன்
மருது அழகுராஜா ஆகட்டும், திரு வைத்திலிங்கம் ஆகட்டும்,
ஆமாம், திமுக பாதி பேர் அதிமுக தான்.
சார் அங்கிருந்து திமுகவை தேடி வராங்க சார்?
திமுக இருந்து பாதி பேர் அதிமுக தான்.
அங்கிருந்து ஏன் சார் திமுகவை தேடி வராங்க?
தி தி
திமுக
வருகிற அண்ணன் வைத்தியலிங்கம் சொல்லுகிறார், மக்களுக்கான நல்லாட்சி செய்து கொண்டிருக்கிற முதல்வருக்கிடம் நான் வந்து சேர்ந்திருக்கிறேன் என்று அண்ணன் வைத்தியலிங்கம் சொல்லுகிறார்.
இல்லை, இன்னைக்கு காலையில் திரு ரைட் சொன்னார். சிபி சக்கரவர்த்தி மடியில் இருக்கக்கூடிய புறாமாரின்னு சொன்னார். அதுவும் சொன்னார், நான் இல்லைன்னு சொல்லலை.
இல்லை ஒன்னு சொன்னாரு, காலதாமதம்
ஒரு நிமிஷம், இல்லை இல்லை சார், சார் ஒரு நிமிஷம் சார்,
அப்ப கூட
பண்ணதுனால
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இபிஎஸ் கிட்ட வரல, அப்ப கூட இபிஎஸ் கிட்ட வரல
இல்லை, நான் என்ன கேட்க வரேன்னு அப்புறம் என்ன நீ மறந்து வச்சுருங்க. ரெண்டு கேள்வி கேட்கணும். நம்ம வந்து திரு ஓபிஎஸ் அவர்கள் பக்கத்தில் இருக்கவர்கள் போனோம். நேற்று செய்தியாளர் சந்தித்த திரு பன்னீர்செல்வம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த ரெண்டாவது தர்ம யுத்தம் நடத்துறதுக்கு காரணமாக இருந்தவங்களே வைத்திலிங்கமும் இவர்கள் தான், மற்றொருவரும் தான், ரெண்டு பேர் தான் காரணம். அவங்க ரெண்டு மனோஜ் பாண்டியன் ரெண்டு பேர் தான், ரெண்டு பேருமே அங்கே வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னார்.
மனோஜ் பாண்டி
இப்போ ரெண்டு பேருமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்ப்பு நிலையில் இருக்கிறாங்க, அதனால தான் அங்கே வந்துட்டாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாமா? இல்லை திரு ஓ பன்னீர்செல்வத்தை இந்த இடத்தை நோக்கி நகர்த்தி அவர்கள் அந்த இடத்தை விட்டு போட்டு அவங்க வந்து திமுக போய் சேர்ந்துட்டாங்கன்னு புரிஞ்சுக்கிறதா?
சார். அது நான் எப்படி பார்க்குறேன்னா, அது அவங்க சொல்லக்கூடிய காரணம்.
ம்
நாங்கள் பார்க்குறோம், நல்லது மக்களுக்கு யார் செய்கிறா அவங்க கிட்ட வந்து சேர்ந்துக்கிறோம்.
ம்.
யாருக்கு
ஓ, அவங்க அப்படி அப்படி நினச்சி வந்துடுறாங்கன்னு சொல்லு.
இன்னைக்கு மக்களுக்கு யார் நல்லாட்சி செய்து கொண்டிருக்கிற தலைவர், முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் பெற்றெடுத்த பிள்ளை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதனால் நாங்கள் வந்து சேர்ந்திருக்கிறோம்.
ம். ம் ஓகே.
அதனால இவர்கள்லாம் வர வர அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் பதட்டம் வந்து செகண்ட் பிளேஸ் யார் பிடிக்க போறா? ஃபர்ஸ்ட் பிளேஸ் திமுக கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, செகண்ட் பிளேஸ் யார் பிடிக்க போறா?
சரி, இப்போ சரி, தேமுதிகவும் திமுக கூட்டணியா?
அந்த போட்டியில் தான் இவங்க வந்து மோதிக்கிறாங்க. அது வந்து டிசைட் பண்ற டிசைடிங் அத்தாரிட்டி வந்து ரஜினி கிடையாது.
இல்லை, நீங்கள் செய்தி தொடர்பாளர் தானே, அதனால கேட்குறேன்.
திமுக நல்ல நல்ல முடிவை எங்களுடைய தலைமையும் தலைவரும் நிச்சயம் எடுப்பார்கள்.
Right right
கூட்டணியை முடிவு செய்கிற இடம் அண்ணா அறிவாலயம், not Delhi. Delhi கிடையாது
சார்.
right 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 பேசுவோம்
நீங்க டெல்லி தான் சார் இருக்கீங்க.
சார்.
சார், பேசுவோம் சார்.
ஒரே ஒரே நிமிஷம் இருங்க. கொரோனாக்கு மாஸ்க் போட்டுன்னு உள்ள போனாரு, தன்னுடைய உயிரை அதாவது உயிரை வந்து பணைய வச்சு உள்ள போனாரு.
ம்
மூஞ்ச தொடச்சிட்டு நான் வந்து மூஞ்ச தொடைக்க இதை கச்சிப்பை போட்டேன். முகமூடிக்கும் எங்க தலைவருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமே வந்து டிஃபரெண்ட் இருக்கு சார், அதை புரிஞ்சுக்கோங்க சார்.
ரஜினி.
பேரறிஞர் அண்ணாவை பற்றி தவெக சொல்லிட்டு தான் இதை ஆரம்பிக்கிறாங்க. அவர் பேரறிஞர் அண்ணா சொன்னது வந்து மக்கள் கிட்ட போங்க, அதான் மக்களை போய் சந்திங்கன்னு தான் சொல்லியிருக்காரு.
ரைட்.
தான் பயணிக்கக்கூடிய விமானத்தில் கூட மக்களோடு பயணிக்க மாட்டேன் என்று விடாப்புடியாக இருக்கும் ஒருவர் மக்களிடம் செல்வாரா, மக்களை போய் சந்திப்பாரா? அவர் இல்லை. இவர் சொல்றாரு திமுக 3வது இடம்னு. கனவு என்னன்னாலும் காணலாம், 10வது இடம் கூட காணலாம். அது உங்களுடைய கனவு.
சரி.
கரூர் சம்பவத்துல வாயவே திறக்கல இபிஎஸ்.
ம் ம்
விஜய் தான் காரணம் இன்னைக்கு சொல்றீங்களே, விஜய் பத்தி அவ்வளவு பேசுறீங்களே, அன்னைக்கு வாயை பொத்திக்கிட்டு விஜய் பத்தி ஒரு அறிக்கை, அவர் தான் தவறு செய்தார் என்று ஒரு வார்த்தை சொல்லல.
ம்
அவர் தவறு செய்தார் யார் சொல்றது?
ஆனால் இன்றைக்கு அப்படியே வந்து, அதாவது நேரத்திற்கு தகுந்தாற் போல மாறுபவர்கள் கொள்கையற்றவர்கள். இன்றைக்கு திமுக கொள்கை அணி, கொள்கையோடு வாழுகிற அணி, கொள்கையோடு தேர்தலை சந்திக்கக்கூடிய அணி.
ரைட்.
அதனால கொள்கையோடு தேர்தலை சந்திக்கிறோம். இந்த கொள்கை அணி 234 வென்றாலும் அதில் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
கொள்கை அணிதானா?
234 234 ஜெயிச்சிட
எதுக்கு
அதான் ரெண்டாவது பிளேஸ்
முடியும்.
குழு?
அடிச்சுக்கிறாங்களே,
ஓகே
எதுக்கு குழு?
அடிச்சுக்கிட்டோம்.
எதுக்கு குழு?
சார், ரைட் right sir.
கொள்கை அணி சார், கொள்கையோட இருக்கோம் சார்.
இல்லை இல்லை, நிறைவு செய்வோம் நிறைவு செய்வோம் நிறைவு செய்வோம் நிறைவு
காங்கிரசுடைய
சொல்லுங்க
செய்வோம்.
ராகுல் காந்தியை ஏன் அக்கா கனிமொழி போய் பாக்குறாங்க?
ரைட், நிறைவு செய்வோம் நிறைவு செய்வோம்.
சார். எங்க கூட்டணி கட்சி நாங்க போய் பாக்குறோம், ஏன் பார்க்க கூடாதா?
அதுக்கு குழு?
ஏன் அடிமை அடிமைங்களே
அக்னீஸ்வரன் அண்ணன் பர்மிஷன் வாங்கணும்.
Sir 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 sir
அதுக்கு எதுக்கு குழு?
Agneeswaran அண்ணன் பர்மிஷன் வாங்கி போகணும் பாக்கிறதுக்கு.
அதுக்கு எதுக்கு குழுன்னு கேக்குற?
என்னது குழு சார்?
right right right
கட்சினா குழு அமைப்போம், அதுக்கு நாங்க ப்ராப்பரா செயல்படுவோம். நீங்க குழு அமைக்கிறது கூட வந்து கொஸ்டின் பண்ணாது எப்படி?
right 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 நிறைவு.
இல்ல சார், அவங்கள அடிமைன்னு
எங்க கட்சி எங்க
இல்லை, அது அல்ல இல்லை,
சொன்னீங்களே, அவங்கள
கூட்டணி நாங்க குழு அமைக்கிறோம்
அது ஒவ்வொரு சார்,
பிஜேபிக்கு அடிமைன்னு சொன்னீங்களே, இப்ப நீங்க
சார்.
ஒவ்வொரு சார் பத்மநாபன் சார்,
காங்கிரஸ்க்கு அடிமை பட்டு தானே போயிருக்கீங்க
டெல்லிக்கு அடிமையான இபிஎஸ் கிடையாது எங்களுடைய திமுக.
ஒவ்வொரு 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 கட்சிக்கும் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு
சுயமரியாதையோடு இயங்குகிற இயக்கம்.
சார். ஏன் சார் அங்க போய் கெஞ்சிட்டு இருக்கீங்க?
கட்சிக்கும் அந்த குழு அமைப்பதற்கான ஒரு இல்லை sir
யாரு கெஞ்சது? யாரு கெஞ்சினது?
63
sir
முகமூடிய போட்டீங்கன்னு
சீட்டு
sir sir no please.
sir, முகமூடிய வச்சுன்னு
ஒவ்வொரு
காங்கிரசுக்கு,
நாங்க
கட்சிக்குமே அக்னீஸ்வர்
63 சீட்டு
வேர்வையில தொடச்சோம்னு சொல்றோங்களா? நாங்க
அக்னீஸ்வர் ஒவ்வொரு
காங்கிரசுக்கு, 63 சீட்டு,
தைரியமா தான் போய் பார்த்துட்டு வந்தோம் சார்.
சார்
தைரியமா போய்
63
ஒவ்வொரு சார்
உள்ள போய்
சீட்டு.
சார் ஒவ்வொரு கட்சிக்குமே குழு அமைப்பதற்காகவோ டிசிஷன் எடுக்கிறதுக்காக அவங்கவுங்களுக்கு அந்த ஸ்கோப் இருக்கு.
பார்த்துட்டு வரோம். அந்த உரிமை என்ன குழு அமைக்கிறத பத்தி இவர் பேசுறாரு.
அதை வந்து நம்ம கொஸ்டின் பண்றதுக்கு. ரைட் மார்டின், நிறைவு செய்யும்.